குடியாத்தம் உலக இருதய தினத்தை முன்னிட்டு மாபெரும் இருதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. உலக இருதய தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்கம் மற்றும் KVS heart care இணைந்து நடத்தும் மாபெரும் இருதய பரிசோதனை முகாம் அம்மாபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன் தலைமை தாங்கினார். முகாமில் பிரபல இருதய நோய் மருத்துவர்கள் விக்னேஷ்குமார், சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இருதயம் காப்போம் மற்றும் இருதய நோய் பாதிப்பு எவ்வாறு ஏற்படுகின்றது, அதற்கு தீர்வு காண்பது, உணவு பழக்க வழக்கங்கள், தியானம், யோகா, உடற்பயிற்சி, நடைபயிற்சி உள்ளிட்டவை மேற்கொள்ளுதல் குறித்து பேசினார். பின்னர் பொதுமக்களுக்கு இலவசமாக இருதய பிரச்சனைகள் குறித்து ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். மேலும் சிலருக்கு ECG, நீரிழிவு, இரத்த கொதிப்பு உள்ளிட்டவை குறித்து பரிசோதனை மேற்கொண்டனர். முகாமினை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து முகாமினை தொடங்கி வைத்து மருத்துவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இம்முகாமில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிகிச்சை பெற்றனர். இதில் ரோட்டரி ஆளுநர் பழனி, கம்பன் கழக தலைவர் கல்வியாளர் ராஜேந்திரன், வழக்கறிஞர் பூபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது.